சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நமிநந்தியடிகளார் புராணத்தில் விளக்கு எரித்த தொண்டை குறிக்கும் பாடல். திருச்சிற்றம்பலம். வந்த கவலை மாற்றுமினி மாறா விளக்கு பணிமாற இந்த மருங்கில் குளத்து நீர் முகந்து கொடுவந்தேற்றுமென அந்தி மதியம் அணிந்த பிரான் அருளால் எழுந்த மொழி கேளா சிந்தை மகிழ்ந்து நமிநந்தி அடிகள் செய்வதறிந்திலரால் சென்னி மிசை நீர் தரித்த பிரான் அருளே சிந்தை செய்தெழுவார். நன்னீர் பொய்கை நடுப்புக்கு நாதர் நாமம் நவின்றேத்தி அந்நீர் முகந்து கொண்டேறி அப்பர் கோயில் அடைந்தகழ்வுள் முன்னீர் உலகம் அதிசயப்ப முறுக்கும் திரிமேல் நீர் வார்த்தார். சோதி விளக்கொன்றேற்றுதலும் சுடர் விட்டெழுந்ததது நோக்கி ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடைய விளக்கேற்றி ஏதம் நினைந்த அருகந்தர் எதிரே முதிரும் களிப்பினுடன் நாதர் அருளால் திருவிளக்கு நீரால் எரித்தார் நாடெரிய நிறையும் பரிசு திருவிளக்கு விடியும் அளவும் நின்றெரிய குறையும் தகழிகளுக்கெல்லாம் கொள்ள வேண்டும் நீர் வார்த்து மறையின் பொருளை அர்ச்சிக்கும் மனையின் நியதி வழுவாமல் உறையும் பதியின் அவ்விரவே அனைவார் பணிவுற்றுருப்பட்டார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நமிநந்தி அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.